என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைய தினம் இந்த வீடியோவிலே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்களில் இடம்பெற்ற பொன்மொழியான வசனங்களின் தொகுப்பைத்தான் பார்க்கவிருக்கின்றோம். எம்ஜிஆர் அந்த மூன்றத்தை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அரசியல் வானில் உதித்த ஒரு அதிசய விடிவெள்ளியவர். அரசியல் வானில் உதித்த ஒரு அதிசய விடிவெள்ளியவர். ஆலய மணியின் ஓசையில் ஒரு அன்புமிகு ஆண்டவன் அவர். ஆலய மணியின் ஓசையில் ஓர் அன்புமிகு ஆண்டவன் அவர். கவி உலகில் ஒரு புரட்சி பாவலன் அவர். கவி உலகில் ஒரு புரட்சி பாவலன் அவர். காவிய உலகில் ஒரு கலைவேந்தன் அவர். காவிய உலகில் ஒரு கலைவேந்தன் அவர். புவி வாழ்வில் மேன்மை சொல்லும் ஒரு சிந்தனை சிற்பி அவர். புவி வாழ்வில் மேன்மை சொல்லும் ஒரு சிந்தனை சிற்பி அவர்.
நிச்சயமா சொல்றேன், நான் நிரபராதி. இந்த பத்து விரல்களும் தர்மத்துக்கு விரோதமா எந்த காரியத்தையும் செய்ததே இல்லை. என் தாய்மையாலேயே சொல்றேன்.
புத்துலகம் படைப்பதிலே ஒரு புதுமையை விரும்பியவர். புத்துலகம் படைப்பதில் ஓர் புதுமை விரும்பியவர். அன்பு மழை பொழியும் அன்பு மழை பொழியும் அருட்கொடை வள்ளல் அவர். ஆன்றோர்கள் போற்றும் அறிவுசால் மன்னன் அவர். அன்பு மழை பொழியும் அருட்கொடை வள்ளல் அவர். ஆன்றோர்கள் போற்றும் அறிவுசால் மன்னன் அவர். மனிதநேயம் காக்கும் மாண்புமிகு தொண்டன் அவர். மக்கள் விரும்பும் மாபெரும் தலைவர் அவர். மக்கள் விரும்பும் மாபெரும் தலைவர் அவர். வாருங்கள், அந்த வீடியோக்குள் சென்று பார்க்கலாம்.
நடக்குது கொலை விசாரணையா இல்ல குல விசாரணையா?
குற்றத்திற்கும் குலத்திற்கும் சம்பந்தம் உண்டு. குலத்தளவையாகுமாம் குணம் என்பது தமிழ் வாக்கு.
ஜாதி இரண்டொழிய வேறில்லைன்னு சொல்றதும் அதே தமிழ் வாக்குத்தான். தொழிலை வச்சுதான் ஜாதியை உண்டாக்கப்பட்டது. பகுத்தறிவு இல்லாத மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுதான் ஜாதி. குலத்துக்கும் குணத்துக்கும் சம்பந்தமே கிடையாது மிஸ்டர் பிராசிக்யூட்டர். வந்து சோம்பேறித்தனம் தான் மனுஷனுடைய முதல் எதிரி தெரியுமா?
எதிரியையும் நேசிக்கணும்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க தெரியுமா?
ஆண் பெண் என்ற வித்தியாசம் ஆட்சி பீடத்துக்கு கிடையாது. மக்களின் உதவி என்ற நூலை கொண்டுதான் பதவி என்னும் பட்டம் வானமளாவி பறக்க வேண்டும். ஆகையால் நீதியான செங்கோல், நேர்மையான மகுடம், நிம்மதியான ஆட்சி இவைதான்.
இப்படி வர்றவங்களுக்கு எல்லாம் வாரி வாரி கொடுத்தா வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஒண்ணும் ஆகாது. கையில இருக்கும் போதே கொடுத்துடணும். கொஞ்சம் யோசிச்சோம் மனசு மாறிடும். அப்புறம் உதவி பண்ண மாட்டோம்.
கேவலம் ஒரு பெண்ணுக்காக நட்பை கெடுத்துக் கொள்ளாதே. யோசித்து சொல்.
யோசிக்க வேண்டியவன் நான் அல்ல, அவளை யாசிப்பதை விடுங்கள்.
உயிர் மீது உனக்கு ஆசை இல்லையா?
இதே கேள்வியை நானும் கேட்கலாமா?
மோதுவதுதான் உன் முடிவா?
உங்களுக்கு அதை தவிர வேறு வழி இல்லை என்றால் நான் தயார்.
அவளை அடைந்தே தீருவேன்.
அதுதான் நடக்காது.
என்னையே எதிர்க்க துணிந்து விட்டாய்.
பூங்குடி, பொது வாழ்வில் ஈடுபட்டவர்கள் மரணத்தை உறக்கமாகவே கருதுவார்கள். அந்த உறக்கம் எனக்கும் கிட்டாதா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நம் இருவருக்குமே அது வேண்டாம்.
இப்போ ஜெயிச்சது யாரு? நானா நீயா?
அதர்மத்தை விலையா கொடுத்து வாங்கிய கேவலமான வெற்றி இது. நிரந்தரமான தர்மலிங்கம்.
போடா, இப்போ நான் தான் சேர்மன். எனக்கு தான் மாலை, மரியாதை, பேரு, புகழ் எல்லாமே.
பல பூக்களுக்கு மத்தியில ஒரு சாக்கடை இருந்தாலே போதும், அந்த தெருவெல்லாம் பரவுறது சாக்கடை நாத்தம் தான். அதுபோல் தான் நீயும்
இருக்கும். இந்த பேட்டையில ஏன் அதிகாரத்துக்கு விரோதமா வாலாட்டுறியா?
அது காரமா? யோ, இந்த சட்னி இருக்க, அந்த காரம் அளவோட இருந்தா தான் நாக்கு ருசியா இருக்கும். அதி காரமா போயிடுச்சுன்னா நாக்கே குடிச்சதாக்கணும் தெரியுமா? அது போலத்தான் உன்னை போல அக்கிரமா இருக்காங்க. அதிகமான அதிகாரம் இருந்தா நாடே அவ்வளவுதான், க்ளோஸ்.
உனக்கு என்ன தைரியம்?
சிங்கத்தை அதன் குகையிலே சந்திச்சு தாண்டா எனக்கு பழக்கம்.
பாவம், விதி முடிஞ்சு போச்சு.
யாருடைய விதி யார் கையில இருக்குன்னு இப்ப தெரிஞ்சிடும்.
என்ன சொன்ன?
உண்மையும் பொய்யும் உருட்டி விளையாடுற காயாயிட்டு.
நீங்க என்ன சொல்றீங்க?
இருட்டையே ஒளியா நினைச்சிருந்த எனக்கு உண்மை ஒளிய நீ காட்டின. திரும்பவும் நான் இருட்டுக்கு போவேனா? நிலக்கரி வைரமா மாறின பிறகு மறுபடியும் நிலக்கரி ஆகவே ஆ. நான் யார் தெரியுமா?
நீங்க யாரா இருந்தா எனக்கு என்ன?
நான் அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை.
வீட்டுக்கு மாப்பிள்ளைன்னா?
தோட்டத்துக்கு தான் மாப்பிள்ளை.
தோட்டத்துக்கு மாப்பிள்ளைன்னா?
அவுட் ஹவுஸுக்கு தான் மாப்பிள்ளை.
அவுட் ஹவுஸ்க்கு மாப்பிள்ளைன்னா?
ஏன் உனக்கு கூட தான் மாப்பிள்ளை.
எனக்கு கூட தான்.
நீ பிடிபட்டதும் அவன் ஓடிட்டான் பத்தியா? ஏய், கெட்ட காரியங்களுக்கு உதவி செய்யறவங்க ஆபத்து வந்ததும் பட்டமா பறந்துருவாங்க. நல்ல காரியத்துக்கு உதவி செய்யறவங்க தான் கடைசி வரையிலும் நம்மோட நிலைச்சு நிப்பாங்க.
மனிதனுடைய முகம் இருக்கிற அதே இடத்துல இதயம் இருந்திருந்தா உலகத்துல குற்றவாளிகளே இருக்க மாட்டாங்க. என்ன செய்யறது? கண்ணுக்கு தெரியாத இடத்துல அந்த இதயம் இருக்கிறதுனால தான் உலகத்துல இத்தனை அக்கிரமம் நடக்குது. பலமில்லாத மாடு, விட முடியாத கலப்பை, அதிகாரம் இல்லாத பதவி, இவைகளை நாங்கள் விரும்புவதே.
வாழ்க்கையில உங்க லட்சியம் என்ன?
அழறவங்களை சிரிக்க வைக்கணும், சிரிக்கிறவங்களை சிந்திக்க வைக்கணும். அதுதான்.
இருப்பதையெல்லாம் எடுத்து வழங்க இருவரும் முடிவு கட்டி விட்டார்கள்.
ஆமா. எப்பொழுதும் குறிப்பிடுவதுண்டு, என் பெயரிலே மன்றங்கள் வைத்திருப்பவர்களை பார்த்து நான் கூறுவதை இங்கே நான் கூற விரும்புகின்றேன். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது பெரிதல்ல, பெரிதல்ல.